நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. சீராக் பதினைந்து பதினொன்றிலிருந்து இருபது முடிய. ஆண்டவரே என் வீழ்ச்சிக்கு காரணம் என சொல்லாதே. தாம் வெறுப்பதை அவர் செய்வதில்லை. அவரே என்னை நெறிப்பிழ செய்தார் என கூறாதே. பாவிகள் அவருக்கு தேவையில்லை. ஆண்டவர் அருவருப்புக்குரிய அனைத்தையும் வெறுக்கிறார். அவருக்கு அஞ்சி நடப்போர் அவற்றை விரும்புவதில்லை. அவரே தொடக்கத்தில் மனிதரை உண்டாக்கினார். தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட அவர்களை விட்டுவிட்டார். நீ விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடி. பற்று உறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவரின் நாணம் பெரிது, அவர் ஆற்றல் மிக்கவர். அனைத்தையும் அவர் காண்கிறார். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் மீது அவரது பார்வை இருக்கும். மனிதரின் செயல்கள் அனைத்தையும் அவர் அறிவார். இறை பற்றின்றி இருக்க யாருக்கும் ஆண்டவர் கட்டளையிட்டதில்லை. பாவம் செய்ய எவருக்கும் அவர் அனுமதி கொடுத்ததும் இல்லை. சிந்தனை. தொடக்கத்தில் நம் ஆண்டவர் மனிதரை உண்டாக்கினார். தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட அவர்களை விட்டுவிட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், நாணம் தன்னை தேடுவோருக்கும் நாடுவோருக்கும் தாயாக மணமகளாக அன்புடன் பணிவிடை செய்யும். நாணத்தை பெறுகிறவர்கள் மகிழ்ச்சியில் திளைப்பர். மேலும் நல்லது கெட்டதை தேர்ந்தெடுக்கும் உரிமை, அதாவது விருப்புரிமை எல்லாருக்கும் அருளப்பட்டுள்ளது. அவரவர் செயல்களுக்கு ஏற்ப அவரவரே பொறுப்பு. செயலுரிமையை தவறாக பயன்படுத்திவிட்டு கடவுள் மேல் பழிபடல் ஆகாது. ஆம், மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளது. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். நாணம் பெரிது என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நம்மை ஆண்டவர் முன் தாழ்த்தி முழு மனதோடு உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நம் ஆண்டவரை ஏற்று அவரது திட்டத்தின்படி செயல்பட முயல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.